ஹை செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நான் வந்துடுவேன். இன்றைக்கி என்ன டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பழகலாம். வாழ்க்கையை மாற்றும் Money savings tips. இது என்னக்கா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நான் சொல்ல போகிறது அந்த அஞ்சே அஞ்சு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். அதாவது ரூல்ஸ்னே சொல்லலாம். இந்த ரூல்ஸ் அஞ்சையுமே நீங்கள் கீப்பப் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து வேறு லெவலில் முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. அப்படி போகிற போக்கில் அப்படியே என்னையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த அக்கா சொன்னாங்க இதனால நான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோக்கு ஒரு அக்கா சொன்னாங்க, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டே இருக்காதீங்க, உங்கள் பேச்சை கேட்டாலே எனக்கு கடுப்பாகுதுன்னாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா இது நமக்கு ஏன் கடுப்பாக போகுது, நான் வந்து கரெக்டாக தானே பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லலை சிஸ்டர், கண்டிப்பாக நான் அப்படி சொல்லவே மாட்டேன். நான் என்ன வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அதை தான் நான் வெளியில் சொல்லுவேனே தவிர நான் பாட்டு வீடியோக்கு எடுத்தோமா போட்டோமாங்கிற மாதிரிலாம் பைத்தியக்காரி மாதிரி செய்யவே மாட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்காட்டா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் முதலில் மாற்ற வேண்டியது நம் பணத்தை செலவிடும் முறையை தான். எதனால இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. சம்பளம் எவ்வளோ வந்தாலும் சரிங்க, காணவே மாட்டேங்குது, சேவிங்ஸ் பண்ணவும் முடியவே மாட்டேங்குது, கடனும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? அது உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் இதைத்தான் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. நானும் சம்பளம் வாங்க தாங்க செய்கிறேன், ஒரு நாளைக்கு எட்நூறுபா வாங்குறேன், ஒரு நாளைக்கு ஆயிரரூபா கூட வாங்குறேன். ஆனால் பார்த்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் ஒரு ஒரு ரூபா கூட எங்களால் எடுத்து வைக்கவே முடியல, கடனும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு காரணம் நம்மளோட மணி ஹேபிட்ஸ் தான். இந்த மணி ஹேபிட்ஸ் வந்து நம்ம மாற்றினாலே போதும், நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு லைஃப்பில் வந்து ஒரு நல்ல லெவலுக்கு நம்ம நெக்ஸ்ட் லெவலில் போயிடலாம். ஸோ நாம் இந்த வீடியோவில் டெய்லி நம்ம வாழ்க்கையை மாற்றுறது எதனால், எதை வச்சு நம்ம வந்து மாற்றுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாராலையும் பின்பற்றக்கூடியது தான். சரியான சேவிங்ஸ் லைஃப் ரொம்ப ஈஸியாக சொல்ல போகிறேன். லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் லைஃபும் கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். இது வந்து பர்சனலாக எனக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆச்சு. நான் சொல்லிக் கொடுத்த என் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப யூஸ் ஆச்சு. சரி, பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் கண்ணுக்கே தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோக்குள்ளே வந்துட்டேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாமா?
Rule number one, pay yourself first rule. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்த உடனே பத்து பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்ட் நேராக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி வச்சிடணும். மற்றபடி வழியில் இந்த அது எப்படி சொல்கிறாங்க, ஒன் வே மாதிரி போய்கிட்டே இருக்கணுமே தவிர குறுக்கு சந்து முட்டு சந்துக்குள்ளெல்லாம் நிற்கவே கூடாது. ஸோ கரெக்டாக சம்பளம் வந்துருச்சா ஆர்டிக்குள்ளே போய் விழுந்துடணும், நம்ம கண்ணுக்கே தெரியக்கூடாது. நமக்கு சம்பளம் ஒரு பதினஞ்சாயிரரூபா வருதுன்னா ரெண்டாயிரரூபா அதில் போய் விழுந்துடணும். நம்ம கண்ணுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியணும், வெறும் பதிமூணாயிரம் மட்டும் தான் தெரியணும். அந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம கைக்கு வந்து அங்கே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து முட்டு சந்தாயிரும். ஸோ ஒன் வே மாதிரி நம்ம அதுக்குள்ளே போய் போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிடுங்க. ஒரு ஆர்டி வைங்க, இல்லை சிப்பு வைங்க, ஏதோ ஒன்று வைங்க. மிச்சத்தை மட்டும்தான் நம்ம செலவு பண்ணணும். நன்றாக யோசிக்கவும், மிச்சத்தை மட்டுமே செலவழிக்கணும். அதாவது பதிமூணாயிரம் ரூபாய் தான் நமக்கு சேலரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் நம்மளே யோசிச்சுக்கணும், ஓகேவா? இந்த ரூலை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மூணுலையுமே விழ மாட்டாங்க. அது எது? ஃபஸ்ட்டு கடனில் கண்டிப்பாக விழவே மாட்டாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டே அதில் வந்து காசு வந்து சேவ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது ஃப்யூச்சர் வந்து செக்யூர் ஆகிருக்கும் கண்டிப்பாக. ஆமாப்பா, நம்ம இப்போவே நம்ம வந்து சேவ் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வைங்களேன், ஃப்யூச்சரில் வந்து நம்ம வந்து யோசிக்கணுங்கிற அவசரம் அவசியமே இல்லை. ஒரு அவசரத்துக்கு இதையே எடுத்துக்கலாம். மிச்சம் பற்றி எல்லாமே இதில் வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ ஃப்யூச்சர் செக்யூர் ஆயிரும். சேலரி வந்து ஸ்மாலாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஹக் சேவிங்ஸ் நிறைய பெறுவாங்க. எப்படி கம்மியான சம்பளம் தான் வரும். ஆனால் அவங்க வந்து அவங்களோட இன்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய லெவலில் இருக்கும். ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இது சம்பளம் கம்மியாக தான் வாங்குறான், ஆனால் இவனை பார்த்தா நல்லா இருக்கானே அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஓகேவா? இது இப்போ ஒரு குட்டி டிப்ஸ் சொல்லட்டா? இது எப்படி நம்ம சேவ்ஸ் பண்ணணும்னா, யூபிஐ நெட் பேங்கிங்கில் ஆட்டோ டெபிட்டில் போடுங்க. ஓகேவா? எப்படி யூபிஐ நெட் பேங்கிங்கில் ஆட்டோ டெபிட்டில் போட்டிங்கன்னா தன்னை பாட்டில் அது போய் உட்காந்து கூட நம்ம பாட்டு பொத்துனாப்புல அந்த அந்த ப காசு எடுத்து நம்ம வந்து செலவு பண்ணலாம். இப்போ இல்லை, நல்ல ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் எடுத்தோம்னா நல்ல ஒரு பிக் அமௌண்ட் நம்ம கையில் வந்து சேரும். ஓகேவா? இதுதான் rule number first. Time rule number two, எங்கே கோட்டையை விடுறோங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இந்த கோட்டையை நம்ம விட்டுட்டு தான் ஏன் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கிறோம். இந்த கோட்டையை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சோன்னு வைங்களேன், நம்ம கையில் காசா அப்படியே தண்ணி பா தண்ணி மாதிரி நம்ம கைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நம்மளே பாட்டு படிக்க ஆரம்பிச்சிருவோம். காசு, பணம், துட்டு, மணி, மணி அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு கையில் காசு வந்து சேவிங்ஸ் நம்ம கையில் இருக்கும். அதாவது சேவிங் சேவிங்ஸ் வந்து மேம்படணும்னு வைங்களேன். ஃபஸ்ட்டு உங்கள் மணியை வந்து லீக் ஆகிற இடத்த வந்து கண்டுபிடிக்கணும். ஒரு வாளி இருக்குன்னா வாளியில் தண்ணி நிரப்புறதுக்கு முன்னாடி அதில் ஏதாவது லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அந்த லீக்கேஜை அடைச்சிட்டு நீங்கள் தண்ணி பிடிச்சா மட்டும்தான் அந்த தண்ணி நிறையும். வாளி ஓட்டை ஒழுவிக்கிட்டே இருக்குது, நான் ஆனால் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறேன், நம்ம வந்து பைத்தியக்காரத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ உங்கள் மணி எங்கே லீக் ஆகுது, அது வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க. டெய்லியும் டீ வந்து சில பேர் குடிப்பாங்க. இல்லை வேறு டீ லவர் அப்படிங்கிறது வேறு சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்கள யாரெல்லாம் டீ லவர்னு வேறு தெரியலப்பா. டீ லவராக இருந்தால் என்னை அடிக்க வந்துடாதீங்க, கொஞ்சமாக பொறுத்துக்கோங்க. ஓகேவா? டீ லவருக்கு வந்து டெய்லி இருபது ரூபா ஒரு டீ அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை பத்து டீ, ஒரு டீ பத்து ரூபானா ரெண்டு டீ என்னாச்சு, இருபது ரூபாய் போச்சு. ஆன்லைன் ஃபுட்டு அடிக்கடி ஆன்லைனில் ஃபுட்டு வாங்கி நூற்றம்பது ரூபா அதை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இதில் ஒரு டிப்ஸ் சொல்லிட்டா என்னென்னா, நீங்கள் ஆன்லைனில் வச்சு ஆன்லைனில் வந்து இந்த சாப்பாடெலாம் ஆர்டர் பண்ணுவீங்களா, முதல்ல அந்த சாப்பாடு போடுற ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஏன்னா அதை பார்ப்போமா, நம்ம கரெக்டாக பசிக்கிற நேரத்தில் அதை பார்க்குறோன்னு வைங்களேன். பிரியாணியை பார்த்த உடனே நம்ம வாய் சொல்லுதோ இல்லையோ, நம்ம மனசு சொல்லிடும், ஏ இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்ப்பா, இன்றைக்கி ஒரு நாள் தானேப்பா ஆர்டர் போடேன் அப்படின்னு சொல்லுவோம். டயட்டில் இருந்தால் என்ன தெரியுமா சொல்லுவோம், இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வந்து சீஸ் பண்ண, அதாவது ஒரே ஒரு நாள் சீட்டிங் பண்ணால் தப்பு இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வாங்கிக்கிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இந்த மானங்கட்ட மைண்டு சும்மாவே இருக்காது. நம்மளை கெடுத்து விடுறது, நம்ம பொழப்ப கெடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் அது பேச்சை கேட்காதீங்க, அதை விட்டு வெளியில் வந்துருங்க. அடுத்து ஆட்டோக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபா எப்படியே ஆயிரும். ஓகேவா? இப்படி போகிற ஸ்மால் ஸ்மால் எக்ஸ்பென்ஸை தான் மாத கடைசியில் நான் நான் எழுதி வச்சு பார்த்தா மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் வரைக்கும் லீக் ஆகும். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியவே செய்யாது. உங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்கள், டீ ஒரு நாளைக்கு இருபது ரூபானா ஒரு மாதத்துக்கு என்னாச்சு, ஆன்லைன் ஃபுட்டு ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபானா அதுக்கு என்ன, ஆட்டோ எல்லாத்தையுமே நீங்கள் யோசிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இது வந்து புரியும். இதுக்கும் சொல்யூஷனும் நான் கொண்டு வந்துட்டேன்ப்பா. நீங்கள் எதையுமே யோசிக்க வேணாம், என் வீடியோ மட்டும் பார்த்தாலே போதும். நானே கேள்வி நானே பதில் அப்படிங்கிற மாதிரி நானே கேள்வியும் கேட்டுருவேன், அதுக்கு உண்டான பதிலையும் நானே சொல்லிடுவேன். இப்போ சொல்லட்டா, மொபைலை நோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னது, மொபைலை நோட் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் மொபைலை நோட் பண்ணி வச்சுட்டாலே போதும், நமக்கு என்ன ஏதுன்ட்டு எல்லாமே புரிஞ்சிடும். அப்படி என்னால் நோட் பண்ண முடியலன்னா கூகுளில் ஷீட் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? சும்மா ஒரு வீக்கு யூஸ் பண்ணி தான் பாருங்களேன், அதுக்கப்புறம் நீங்களும் ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க, என்னடா இது இவ்வளோ தாறுமாறாக நம்ம கேவலமாக நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எவ்வளோ வீணாக்கியிருக்கோம், இனிமேல் நம்ம எப்படி பொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறதே இதுவாக தான் இருக்கும். ஸோ இந்த சொல்யூஷனை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கடா. எனக்கு வந்து மொபைலில் நோட் பண்ண முடியும், அதாவது எல்லாத்தையுமே கூகுள் ஷீட் வந்து இருக்காது. அப்போ நான் வந்து மொபைலில் வந்து நோட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. கொஞ்சம் சிரமப்படாமல் டக்கு டக்கு டக்குன்னு என்னதான் ஒரு செலவு பண்ணும்போது அதில் தூக்கி தூக்கி எழுதி வச்சிங்கன்னா எது வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம், எது வந்து தப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்ப்பா. இப்போ நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாமா? சாரி, நெக்ஸ்ட் ரூலுக்குள்ளே போகலாமா? Rule number three, emergency fund. உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய முக்கியமான ரூல் இதுதான்ப்பா. மெயினான திங்கே இதுதான். எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து மூணு டு ஆறு மாதம் எக்ஸ்பென்சஸாக இருக்கும். ஸோ உடனே வந்து டச் பண்ண முடியாத உயரத்தில் வைக்கணும். அப்போ நான் போய் மூணாவது மாடியில் வச்சுட்டேன், நாலாவது மாடியில் வச்சுட்டேன்லாம் கேட்காதீங்க, காமெடிக்கு இது நல்லா. ஸோ பண்ணி அதாவது நம்ம வந்து டச்சே பண்ண முடியாத ஒரு உயரத்தில் வந்து வச்சுட்டு வந்துடணும். அதாவது அதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆர்டி அக்கௌண்ட்டோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து தெரியாத மாதிரி போட்டு வந்துருங்க. சில அதாவது யாருக்கு தெரியாத மாதிரினா நமக்கே தெரியாத மாதிரி நீங்கள் வந்து போட்டு வச்சுருங்க. இது மூலமாக நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் வரும்போது நம்மளை நம்மளே வந்து எப்படி சொல்லிக்கிறது, ஒரு பெருமைப்படுத்திக்கலாம். ஏ சூப்பர்டா, நம்ம கூட இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் பெருமைப்படுத்துறதில்ல, மற்றவங்க நம்மளை சேர்ந்து பெருமைப்படுத்துவாங்க. நம்ம மனசு அப்படியே துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எமர்ஜென்சி ஃபண்டு கண்டிப்பாக எடுத்து வைங்க. இது மூலமாக உங்களோட லைஃப் வந்து வேறு லெவலில் மாறும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே இந்த ஃபண்ட் வந்து உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஓகேவா? ரெண்டாவது, எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாதவங்க தான் ஃபஸ்ட்டு கடனில் விழுவாங்களே தவிர வேறு எவனுமே போய் விழ மாட்டான். ஆனால் இப்போ வந்து புதுசாக ஒருத்தன் வந்து உள்ளே சேர்ந்துருக்கான். அவன் யார் தெரியுமா? காதலில் விழுந்தவனும் கடனில் விழுந்தவனும் தப்பிக்க ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இது நானே கண்டுபிடிச்சதுப்பா. இப்போ ரூல் நம்பர் நாலுக்கு போகலாமா? டொட்டடைங். Rule number four, zero spending days. வீக்கில் டூ டேஸ் ஆகுது எதுவுமே வாங்கக்கூடாது. வீட்டில் நல்ல பிள்ளையாக கமுக்கமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தான் இந்த ரூல் நம்பர் ஃபோரை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். பட் இதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோன்னா சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். நம்ம உடம்பும் சரி, நம்ம வந்து வாங்குற ஜாமானும் சரி, நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ கண்டிப்பாக ரூல் நம்பர் ஃபோரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Zero spending days weekly in two days, no outside food. ஓகேவா? வெளியில் எப்போவுமே சாப்பாடே வாங்கிறாதீங்கம்மா. வெளில சாப்பாடு வாங்கி சாப்பிடும்போது இனிக்கத்தான் செய்யும். ஆனால் இதுவே நம்ம மற்ற கடன்காரங்க வேறு யாராவது நிற்கும் போது நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் அவுட் சைடு ஃபுட்டை வந்து குறைச்சிருங்க. நோ அன்னெசரி பர்ச்சேஸ். பர்ச்சேஸ் தேவையே இல்லாத ஆணியை பிடுங்குற மாதிரி நம்ம பாட்டு தேவையில்லாமல் வாங்கிக்கிட்டு இருப்போம். நம்ம இப்போ டிமார்ட்டையே உதாரணத்தை எடுத்துக்கோங்களேன். நம்ம போனது என்னது வாங்குவோம், கிராசரி வாங்குறதுக்கு தான் போவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா டாப் வந்து ரெண்டாயிரம் ரூபான்னு போட்ட உடனே நம்ம மதியம் வந்து மயங்கிரும். ஓ டாப்பு விற்கிறாங்கப்பா, அதுவும் ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு டாப்பு வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் அப்படின்னு சொல்லி நம்ம புருஷருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுவோம். நாங்கள் அங்கே பாருங்கள், நமக்கு வந்து கம்மியாக தான் கிடைக்கும், வாங்கிட்டாங்க. நான் செய்யும் சரி பண்ணி வாங்கிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம புருஷன் தான் நம்ம என்ன சொன்னாலும் சரிம்பாரு. ஸோ அதனால நமக்கு வாங்க தோணும். இதனால இது மூலமாக ஆனால் வந்து கஷ்டம் தான் கிடைக்குமே தவிர இது மூலமாக லாபம் கண்டிப்பாக கிடைக்காது. No online shopping. சில பேரை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மீஷோவாக இருக்கட்டும், மிந்த்ராவாக இருக்கட்டும், இல்லை ஃப்ளிப்கார்ட், அமேசான். நான்லாம் பஸ்ஸில் போகும்போது பார்த்துருக்கேன். ஒரு அக்கா காலையில் ஏறுறாங்கன்னா அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் அவங்க பாட்டு உட்காந்து ஸ்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கேட்டால் எங்கள் அம்மா தான் சொல்லிச்சுக்கா அப்படின்றவாங்க. நானே கேட்டிருக்கிறேன், ஏன்னா இப்படி சுவிட்ச் பண்ணிட்டே இருக்கிறியே, இன்னும் என்ன யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா, இது தப்பு இல்லையான்னு கேட்டதுக்கு, இல்லைக்கா நான் இப்போ இறங்கிருவேன்க்கா அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே தவிர அதை வந்து அந்த ஆன்லைன் ஷாப் வந்து நிப்பாட்டணுங்கிற அக்கறையே அவங்களுக்கு வந்து வரவே இல்லை.
இதனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் சேவ் ஆகும்ப்பா. என்னக்கா இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. உண்மையிலேங்க இதெல்லாம் மந்த்லி வந்து மூவாயிரம் வரைக்கும் சேவ் பண்ணலாம். இதுவே வருஷத்துக்கு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சேவ் பண்ணலாம். ஸோ நான் பேசுனதை கொஞ்சமாச்சும் யோசிங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. Rule number five, twenty money monthly savings target. Goal இருந்தால் மட்டும்தான்ப்பா நம்ம மூளை வந்து வேலை செய்யும். இல்லைன்னா அதுவும் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு தூங்க போயிடும். ஸோ கோல் இருக்கணும். கோல் இருந்தால் மட்டும்தான் நம்ம மூளை வேலை செய்யும். உங்களோட டார்கெட்டை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட டார்கெட், இவ்வளோ வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். நான் மாதம் மூவாயிரரூவா சேவ் பண்ண போகிறேன்ப்பா, இதை யாரும் கேட்கக்கூடாது, இந்த மூவாயிரத்தை நான் வந்து மறந்துடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் மாதம் மூவாயிரம் மூவாயிரம் கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். இல்லை ஆறு மாதத்துல இருபதாயிரம் கிடைக்கும் எமர்ஜென்சி ஃபண்டில். இவ்வளோ ஹான் பெனிஃபிட்ஸ் இருக்கும்போது நம்ம அப்போ என்ன பண்ணணும்? ரூல் நம்பர் ஃபைவையும் சேர்த்து டெலிட் பண்ணணுமே தவிர, ரூல் நம்பர் ஃபைவையும் சேர்த்து நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுறதுல நம்ம சேர்த்துக்கணுமே தவிர அதை வந்து மறந்துடக்கூடாது. ஓகேவா? அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் முக்கி முக்கி பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ முக்கி முக்கி பேசுகிறத வேஸ்ட் ஆக்கிராமல் கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. இதை நினச்சா பத்தாது, அதை எழுதிட்டு வீட்டு சுவத்தில் நம்ம வந்து எழுதிக்க நம்ம வந்து மாட்டிக்கணும். ஓகேவா? சீரியஸாக சொல்கிறப்ப இதை நினச்சி நினச்சி ஏதாவது ஒரு சின்ன சின்ன நோட்டில் எழுதி வச்சுட்டு அப்படியே விட்டுருவோம். அப்படியே விடாமல் ஒரு நோட்டில் எழுதி அதை ஒரு பேப்பராக மாற்றி உங்கள் சுவத்தில் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி உள்ள சுவத்தில் நீங்கள் வந்து ஒட்டி வச்சுருங்க. இப்படி கண்ணுக்கே தெரியாத அதை என்னது ஸ்டோர் ரூமில் போய் ஒட்டி வச்சிங்கன்னா வீண்ங்க, ரொம்ப எதுக்குமே யூஸே இல்லாததாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து ஒட்டி விட்ருங்க. இதனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நமக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓ, நம்ம இன்னும் காசு எடுத்து வைக்கணும், காசு எடுத்து வைக்கணும், நாமளும் நல்லபடியாக ஒரு நிலைமைக்கு வரோம், நம்மளும் சமுதாயத்தில் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். ஸோ கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. மணி சேவிங்ஸ் டிப்ஸுங்கிறது ஒரே நாளில் நடக்காது, அது படிப்படியாக தான் நடக்கும். அதுக்கு மெயினாக கன்சிஸ்டன்சி தான். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தாலே போதும், நம்மளோட சேவிங்ஸ் வந்து வேறு லெவலில் போகும். ஸோ நமக்கு தேவை காசு சம்பாதிக்கணும், அவ்வளோதான். காசை வந்து சேர்த்து வைக்கணும். இந்த ரெண்டுமே ஈஸியாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் இதே மாதிரி புதுசு புதுசான நான் வந்து டிப்ஸ்லாம் நிறையா வந்து சொல்லித் தருவேன். நீங்களும் ஒரு பெரிய கோடீஸ்வரி ஆக போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கனவோட இந்த சேனலை வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. கண்டிப்பாக நடக்கும். லைக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நான் குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நிறையவே சொல்லுவேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கவனமாக கேட்டாலே போதும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது டாட்டா பாய்மா. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.